வணக்கம். நம்ம வந்து போர்ட்ஃபோலியோவில் நிறைய பங்குகள் வந்து வாங்கி குவிச்சு வச்சுருப்போம். அதில் வந்து மிட் கேப் இருக்கு மிட் கேப் இருக்கும், லார்ஜ் கேப் இருக்கும், ஸ்மால் கேப் இருக்கும், இப்போ வர எஸ்எம்இ பங்குகள் கூட இருக்கலாம். அது மாதிரி நிறைய பங்குகள் வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஒரு சில போர்ட்ஃபோலியோ கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது ஸ்டாக்ஸ் இருக்கும். அதில் வந்து பெனி ஸ்டாக்ஸ் இருக்கும். ஐம்பது அறுபது காசுக்கு கூட ஸ்டாக்ஸ் வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சிருப்பாங்க ஒரு சிலர். அதில் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஒரு சிலர் வந்து நம்ம வந்து ஜெனூனாக வந்து நம்ம வந்து ஒரு நல்ல Dividend தர ஸ்டாக்ஸ், ஒரு நல்லா வளரக்கூடிய ஸ்டாக்ஸ் அப்படின்னு வாங்கி வச்சு ஜெனூனாக வந்து அந்த போர்ட்ஃபோலியோ மெயின்டைன் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க போர்ட்ஃபோலியோ Dividend தர பங்குகளே கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு பங்குகள் வந்து வச்சுருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க Dividend வாங்குறதே வந்து பல கோடிகள் பல லட்சங்கள் வாங்குற பல லட்சங்கள் பல கோடிகள் வாங்குறவங்கலாம் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அதில் வந்து குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் தான் போன வருஷம் கவர்மெண்ட்டுக்கு அதுக்கு அதுக்கு முந்தின வருஷம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்த தொகை வந்து ஏராளம், கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்து அவங்களுக்கு Dividend Dividend பே வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. நம்ம Dividend தர நிறுவனம் அப்படின்னா ஒரு சில நிறுவனம் தான் நமக்கு நமக்கு வந்து எஸ்பிஐ சொல்லுவாங்க சில பேர். ஒரு சிலர் முக்கியமாக வேதாந்தா வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆக நம்ம வந்து நானூறுரூவாய் பங்கு வாங்கி வச்சுட்டா நாலஞ்சு தடவை Dividend தருவாங்க அப்படின்னு சொல்லி சரி ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பங்குகள் மட்டும்தான் தெரியும். அதில் பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் பேர் வந்து பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ்ன்றது பெரும்பாலாருக்கு தெரியவே தெரியாது. பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பங்குகள் வந்து Dividend தர பங்குகளாக இருக்குது. நல்ல ஒரு Dividend பே பே கொடுக்குற பங்குகள் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி பங்குகள்லாம் வாங்கி உங்களுடைய உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் சேர்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து இருபது இருபத்தஞ்சி பங்குகள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு அஞ்சு நாலு லட்ச ரூபா வச்சுக்கோங்களேன். நாலு லட்ச ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில் இதை வந்து நம்ம பிஎஸ்சி பங்கு பங்கு பிஎஸ்யூ சேர்ந்து பங்குகள் வாங்கி உங்கள் போர்ட்ஃபோலியோவில் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை டிவிடனே வந்து ஒரு நல்ல அமௌண்ட் வந்து நீங்கள் வா நீங்கள் உங்களால் வாங்க முடியும். ஒரு நாலு குவார்ட்டர் நாலு Dividend வரும் உங்களுக்கு. நாலு நாலு Dividend வெல்த்தியான டிவிடனாக இருக்கும் கண்டிப்பாக. மிட் கேப் பங்குகளோ ஸ்மால் கேப் பங்குகளோ பென்னி ஸ்டாக்ஸை வந்து இவ்வளோ Dividend வராது. ஆனால் பிஎஸ்யூ ஸ்டாக்ஸுக்கு கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து Dividend வந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய பெரிய செலவுகள்லாம் உங்களுக்கு வந்து Dividend வந்து உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும் அந்த Dividend பே அவுட் உங்களுக்கு. அடுத்து நம்ம யூடியூப் சேனலில் வரப்போகிற வீடியோஸில் முக்கால்வாசி முக்கால்வாசி வீடியோஸ் இந்த பிஎஸ்யூ சார்ந்த நிறுவனங்களில் எவ்வளோ Dividend தராங்க, என்ன மாதிரி ஸ்டாக், என்ன மாதிரி அந்த நிறுவனம் வந்து என்ன மாதிரி இது பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அதை பற்றி என்ன வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனலில் நிறையா வரப்போகுது. கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் வந்து பிஜி இன்வெர்ட் மாதிரி ஒரு சில ஒரு சில பங்குகள் இருக்குது. அது ட்ரஸ்ட்டு அந்த மாதிரி ரோடஸ் ட்ரஸ்ட்டு அந்த மாதிரி trust face value hundred rupees கொண்ட ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட் நடத்துகிற பங்குகள் பங்குகளும் ஃபேஸ் வேல்யூ நூறுரூவா கொண்ட பங்குகளும் வந்து நம்ம இப்போ வந்து பிஎஸ்சி என்எஸ்சியில் வந்து ட்ரேட் ஆகுது. கிட்டத்தட்ட நூற்றம்பது ரூபாய்க்குள்ளேயே இருக்குது. அவங்க அந்த மாதிரி சில ட்ரஸ்ட் நிறுவனங்களும் நல்ல Dividend பே அவுட் தராங்க. அந்த மாதிரி நிறுவனங்களும் வாங்கி வைக்கலாம். நல்ல Dividend பங்குகளை பார்த்து வாங்குங்க. நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்குங்க. Thank thank you. நம்ம சேனலை வந்து கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.